அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். மனதோடு மழைச்சாரல். தனக்கு முன்பு அமர்ந்திருந்த இளம் பெண்ணை குழப்பமாக ஏறிட்டார் அந்த ஆசிரமத்து நிர்வாகி. என்ன சார் அப்படி பார்க்குறீங்க என்றாள் சாருமதி. இல்லம்மா, இதுவரை இங்கு குழந்தை வேண்டும் என்றுதான் ஆட்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் நீதான் முதன் முதலில் அம்மா வேண்டும் என்று கேட்கிறாய் என்றார் நிர்வாகி. பிள்ளை இல்லாதவர்கள் பிள்ளை வேண்டும் என்கிறார்கள். எனக்கு அம்மா இல்லை சார், அதனால் அம்மா தான் வேணும் சார், ப்ளீஸ் என்றாள். நீ கேட்பது எனக்கு புரிகிறதுமா, ஆனால் உனக்கு ஒரு விஷயம் புரியவில்லை. பொதுவாக பிள்ளையை தேடி எந்த பெற்றவர்களும் வருவதில்லை. ஆனால் பெற்றவர்களை விட்டு சென்ற பிள்ளைகள் மீண்டும் தேடி வர வாய்ப்பிருக்கிறது. அப்படி இருக்க நான் எப்படிமா உன்னிடம் ஒருவரை அனுப்பி வைக்க முடியும் என்றார். அது எப்படி சார்? அவர்கள்தான் வேண்டாம் என்று விட்டு சென்று விட்டார்களே, பின்பு எப்படி சார் மீண்டும் வந்து கூப்பிடலாம் என்றாள் ஆதங்கத்துடன். நீ சொல்வது போல் எதுவும் செய்ய முடியாதுமா. மேலும் உனக்கு பெற்றவர்களின் பாசம் புரியாதுமா. பிள்ளை வந்து அழைத்தவுடன் ஓடோடி செல்லும் மனசு அவர்களுக்கு என்றார். அவர் சொன்ன உண்மை புரிய அவளது முகம் வாடியது. அதை பார்த்தவர் இப்படி வேண்டுமானால் செய்யலாம் என்றவரிடம் சொல்லுங்க சார் என்றாள் ஆர்வமாக. உனக்கு யாரை பிடிக்கிறதோ அழைத்து கொண்டு போமா. அவர்களை என்றேனும் யாராவது தேடி வந்தால் அவரை உங்களிடம் அனுப்பிவிடுவோம் என்றார். வினாடி தாமதிக்காமல் அவளிடமிருந்து பதில் வந்தது. மன்னித்து கொள்ளுங்க சார், நான் இத்தனை வருடம் கழித்து ஒரு உறவுக்காக ஏங்குகிறேன். அதை பாதியிலேயே இழக்க எனக்கு விருப்பமில்லை என்றாள் கண்கள் கலங்க. என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டு இருக்கும்போது ஒரு பணியாள் வந்து, ஐயா, அந்த அம்மா மயங்கி விழுந்துட்டாங்க என்றாள். யாரு ராணி என்றார் நிர்வாகி. புதுசா வந்தாங்களே ஐயா, அதான் கமலாம்மா, அவங்க தான் ஐயா என்றாள் பணிப்பெண் அவசரமாக. அவசரமாக எழுந்து வேகமாக சென்ற நிர்வாகியை பின்தொடர்ந்தாள் சாருமதி. அதற்குள் ஆசிரமத்தின் அருகில் இருக்கும் மருத்துவரும் வந்திருந்தார். மயங்கி இருந்தவரை பார்த்ததும் சாருமதியின் மனம் பதைத்தது. பரிசோதித்த மருத்துவர், இவங்க சாப்பிட்டாங்களா என்றார். எங்கே சாப்பிட்றாங்க, எப்ப பார்த்தாலும் எதையோ இழந்த மாதிரி உட்கார்ந்து கொண்டே இருக்கிறாங்க, கண்ணில் தண்ணீர் மட்டும் விடாமல் வருது என்றாள் அந்த பணிப்பெண் சலிப்பாக. அவளுடைய சலிப்பை கண்டதும் ராணி என்றார் நிர்வாகி. மன்னிச்சுக்கங்க ஐயா, கவலை யாருக்குத்தான் இல்லை, அதற்காக வயித்தை காய போடலாங்களா என்று ராகம் இழுத்தாள் ராணி. வெறும் பசி மயக்கம்தான், எதற்கும் இந்த சத்து மாத்திரையை ஒரு பத்து நாட்களுக்கு கொடுங்க என்று கூறிவிட்டு மருத்துவர் சென்று விட்டார். ஊசி போட்ட பத்து நிமிடத்தில் கண் விழித்தாள் கமலா. என்னம்மா, சாப்பிடாமல் இருக்கலாமா என்றாள் சாருமதி பணிவாக.
அவளது கனிவு அவரது கண்களை கலங்க செய்தது. ஏமா அழறீங்க என்றாள் சாருமதி. நான் சாப்பிட்டு என்ன ஆகப் போகுது? எனக்கென்று இந்த உலகில் யாரும் இல்லம்மா. பின் நான் எதற்காக இருக்க வேண்டும் என்றவள் மீண்டும் கண்ணீர் சிந்தவும், உங்களுக்காக நான் இருக்கிறேம்மா. எனக்கும் இந்த உலகில் யாரும் கிடையாது. எனக்கு அம்மாவாக என் கூட இருக்கீங்களா என்றாள் ஏக்கமாக. அவள் குரலில் இருந்த ஏக்கம் அவளையும் பாதிக்க சாருமதியை கூர்ந்து பார்த்தாள் கமலா. அழகிய வட்ட முகம், கடைந்தெடுத்த சந்தனத்தின் நிறம், பட்டு போன்ற மேனி, அழகிய கருவிழிகள், நீண்ட கருங்கூந்தல், இவ்வளவு அழகுடன் இந்த சிறு வயதில் இந்த பெண்ணிற்கு யாரும் இல்லையா என்ற கேள்வி எழுந்தது கமலாவிற்கு. அவரின் கண்ணீர் நின்றதை பார்த்தவள் அவரிடம், என்னோடு இருக்க உங்களுக்கு இஷ்டமா அம்மா என்றாள். என்னுடைய செல்ல பெண் சுஜாவின் வயது கொண்டவள், தாயில்லாமல் தவிக்கிறாள். நான் என் மகள் இல்லாமல் தவிக்கிறேன். ஆனாலும் நான் இந்த மண்ணில் ஏன் வாழ வேண்டும்? யாரோ ஒரு பெண்ணிற்காகவா என்று மனம் கேட்க முதன் முதலாக குழம்பி போனாள் கமலா. சார், நான் இவங்களை கூட்டிக் கொண்டு போகட்டுமா ப்ளீஸ் என்றாள். ஒரு நிமிஷம் என்று அழைத்தவர் சற்று ஒதுங்கி நின்று, இதோ பாருமா, அவங்க யார் என்று எனக்கு தெரியாது. இதுவரை அவங்களும் எதுவும் பேசவில்லை. சதா அழுகைதான் அவங்க உலகம். ஒரு விபத்தில் சிக்கி மருத்துவமனையில் இருந்து இங்கு அனுப்பப்பட்டவர். இதுவரை அவங்களை தேடி யாரும் வரவில்லை. அப்படி யாரேனும் வந்தால் நான் என்ன செய்யட்டும் என்றார். நீங்க சொன்ன மாதிரி செய்யுங்க சார். இதோ என் முகவரி, வேண்டுமானால் நீங்க விசாரித்து கொள்ளுங்க. இதோ இது என் அலுவலக முகவரி. அந்த அம்மாவை தேடி யார் வந்தாலும் நான் அவங்கள வருபவரிடம் ஒப்படைத்து விடுகிறேன் சார் என்றாள் சாருமதி. நீ சொல்வது சரிதான், ஆனால் அவங்க உன்னோடு வர சம்மதிக்க வேண்டுமே என்றார். நான் அவங்களிடம் பேசுகிறேன் சார் என்றவள் கமலாவிடம் செல்லவும் அவள் கொடுத்த அலுவலக முகவரியில் இருந்த எண்ணை தொடர்பு கொண்டார் நிர்வாகி. என்னோடு வர்றீங்களாமா ப்ளீஸ் என்று ஏக்கமாக கேட்டவளிடம் மறுத்து பேச மனமில்லாமல் புறப்பட்டாள் கமலா. இப்போது கமலாவின் தோளில் சாய்ந்து அழுதாள் சாருமதி. தேங்க்ஸ்மா, ரொம்ப ரொம்ப thanks என்றாள் மகிழ்ச்சியில். தன் ஸ்கூட்டியை அந்த உணவகத்தின் வாயிலில் நிறுத்தினாள். இங்கே ஏம்மா என்றாள் கமலா. சாப்பிடதாம்மா, எனக்கு பயங்கரமா பசிமா என்று எதற்கெடுத்தாலும் அம்மா போட்டாள் அவள். எனக்கு பசி இல்லை, நீ மட்டும் சாப்பிடுமா என்றாள் கமலா. அப்படி என்றால் எனக்கும் வேண்டாம், வாங்க வீட்டிற்கு போகலாம் என்றாள். எனக்காக நீ ஏன் பட்டினி கிடக்கணும் என்றாள் சலிப்புடன். எனக்கு ஒரு உதவி செய்றீங்களாமா ப்ளீஸ் என்றாள். என்ன என்றவளிடம், என்னை உங்க பெண்ணாக நினைத்து கொள்ளுங்கள் என்றாள் கண்ணில் கண்ணீருடன். இதற்கு ஏமா கண் கலங்கணும், நீயும் என் பெண் போலத்தான் என்றாள் கமலா.
ஐயோ அம்மா, எனக்கு பசிக்குதே என்றாள் சாருமதி. அவள் வயிற்றை பிடித்து கொண்டு சொன்ன பாவனையில் கமலத்தின் முகத்தில் சிரிப்பு மலர்ந்தது. அப்பாடா, அம்மா சிரிச்சாச்சு என்றபடி உணவகத்திற்கு உள்ளே சென்றனர் இருவரும். சாரு, உன்னிடம் ஒன்று கேட்கட்டுமா என்றாள். ம் என்றாள் மெனுக்கார்டை பார்த்தபடியே. உன்னோடு உன் வீட்டில் என்று இழுத்தாள் கமலா. நம் வீட்டில் நீங்களும் நானும் தாம்மா என்றவள், உங்களுக்கு என்னம்மா பிடிக்கும் என்றாள். உனக்கு எது பிடிக்குமோ அதுவே எனக்கும் என்றாள் யோசனையுடன். துருதுருவென்று பேசுபவளை அவளுக்கு பிடித்து விட்டது. உன்னை பெற்றவர்கள் என்ற கமலாவிடம், என்ன சொல்வது, அம்மா என்று யாரை கூப்பிடுவது என்று எனக்கு தெரியாதுமா. அம்மா சொல்லிதான் அப்பா யாரென்று தெரியும். அதனால் எனக்கு அப்பா கிடையாது. ஒரு ஆசிரமத்தில் வளர்ந்தேன். அவங்க உதவியால் படித்தேன். யாரோ ஒரு புண்ணியவான் தயவால் மேற்படிப்பும் படித்தேன். சுயமாக சம்பாதித்ததும் ஆசிரம விதிப்படி வெளியேறினேன். என் படிப்பு மூலம் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்ததுமா. ஆனால் மன நிம்மதி கிடைக்கவில்லை. அதனால் எனக்கு அம்மா வேண்டும் என்று ஒவ்வொரு ஆசிரமமாக ஏறி இறங்கினேன். என்னோடு யாரும் வர சம்மதிக்கவில்லை, உங்களை தவிர என்றாள். யாரும் இல்லாமல் அனாதையாக வளர்ந்த பெண்ணா இவள் என்று கமலா நினைக்க, என்னை பார்த்தால் யாருக்கும் பிடிக்கவில்லையோ என்னவோ என்றாள். உன்னை பிடிக்காமல் யாருக்கும் போகாது சாருமா என்றாள். பொய், என்னை பெற்றவள் என்னை பிடிக்காமல் தான் சாலையோரம் வீசிவிட்டு சென்று விட்டாள் என்றாள் உதடுகள் துடிக்க. அவள் முகம் வாடுவது பிடிக்காமல், இதோ பாரு சாரு, நீ ஏன் அப்படி நினைக்கணும்? ஒரு விபத்தில் உன் தாய் இறந்து நீ சாலை ஓரம் வீசப்பட்டு இருந்திருக்கலாம் இல்லையா என்றாள். உங்க கற்பனை அபாரம்மா, ஆனால் நடந்தது அது இல்லை. இவள் பெண்ணாக பிறந்ததால் என்னால் வளர்க்க முடியவில்லை, என்னை மன்னிக்கவும் என்று சீட்டு எழுதி என்னை ஆசிரம வாசலில் போட்டுவிட்டு சென்றாள் என் தாய் என்றவள், ப்ளீஸ்மா, வேறு ஏதாவது பேசலாம். நான் யார் நீங்க யார் என்ற ஆராய்ச்சி வேண்டாம்மா. நீங்க என் அம்மா, நான் உங்க மகள், அதுதான் நிஜம், சரிதானா? ப்ளீஸ்மா என்றாள் கெஞ்சலோடு. சரி என்றவள் சாப்பிட்டு முடித்ததும் வீடு திரும்பினர். இனி என் வாழ்க்கை இதுதானா? இவள்தான் என் மகளா? இவளுக்கு தாயாக இருக்க வேண்டும் என்பதால் தான் இறைவன் அந்த கோர விபத்தில் என்னை மட்டும் பிழைக்க வைத்தாரா என்ற சிந்தனை கமலாவின் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் அந்த விபத்து எனக்கு பெரும் இழப்பல்லவா என்று மனம் கசந்துதான் போனது அவளுக்கு. அம்மா, நம்ம வீடு வந்தாச்சு என்று கூறியபடியே ஒரு பெரிய குடியிருப்பிற்குள் அவளது ஸ்கூட்டி பயணித்தது.
வாயிலில் இருந்த காவலாளி கதவை திறக்க அவசரமாக வண்டியை நிறுத்தினாள். என்ன பாப்பா, ரொம்பவும் மகிழ்ச்சியாக தெரிகிறாய் என்றார் காவலாளி. சோமு தாத்தா, என் அம்மா வந்தாச்சு தெரியுமா? இனி எப்போதும் என்னோடு தான் இருக்க போறாங்க என்றவளின் குரல் சற்று சத்தமாகவே ஒலித்தது. அட, இவங்க தான் உன் அம்மாவா என்றவர் கமலாவிடம் திரும்பி, ஏமா பாப்பாவை தனியாக விட எப்படி உங்களுக்கு மனம் வந்தது? இனியாவது குழந்தையுடன் இருங்கம்மா என்றார். என்ன பதில் சொல்வது என்று கமலா சற்று சங்கடமாக உணர சாருமதி அவளை முந்திக் கொண்டாள். முக்கியமான வேலை என்பதால் தானே அம்மா என்னை விட்டிருந்தாங்க, இனி என்னோடு தான் இருப்பாங்க என்றவள் வண்டியை உயிர்ப்பித்து மீண்டும் உள்ளே சென்றாள். அவள் வழக்கமாக வண்டி நிறுத்தும் இடத்தில் வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கினாள். அது பல குடும்பங்கள் வசிக்கின்ற அடுக்குமாடி குடியிருப்பு. அங்கு வந்த சிறுவன் ஒருவனை அழைத்தாள். டே பிரசாத் என்றாள். ஹாய் சாருக்கா, குட் ஈவினிங் என்றான். குட் ஈவினிங் டா, எங்கடா உங்க வாயாடி அம்மா என்றாள் இடுப்பில் கை வைத்தபடியே. என்னக்கா, எங்க அம்மா மேல் உனக்கு பயம் போயிடுச்சா? இரு இரு, நீ அவங்களை வாயாடி என்று சொன்னதை நான் போய் சொல்லுகிறேன் என்றான். போய் சொல்லுடா, எனக்கென்று கேட்க ஆள் இல்லையா என்ன? என் அம்மா வந்தாச்சு தெரியுமா என்றாள் கமலாவை கைகாட்டி. உங்க அம்மாவாக்கா? அழகா இருக்காங்க, ஆனா உனக்கு அம்மாவே கிடையாது, நீ பொய் சொல்வதாக என் அம்மா சொன்னாங்களே என்றான் அச்சிறுவன் பரிதாபமாக. உங்க அம்மா கிட்ட சொல்லு, என் அம்மா ஊரிலிருந்து வந்தாச்சு என்று, சரியா என்றபடி கமலாவை தன் பிளாட்டிற்கு அழைத்து சென்றாள். உள்ளே நுழைந்ததும் சின்னதாக இருந்தாலும் உன் வீடு அழகாக இருக்கு என்றாள் கமலா. இது என் வீடு இல்லம்மா, இனி உங்க வீடு, நான் உங்க பெண், பிளீஸ்மா என்னை பிரிச்சு பேசாதீங்க என்றாள் சாருமதி கண்கள் கலங்கியபடி. அவளது கண்ணில் கண்ணீரை கண்டவுடன், என்ன ராஜாத்தி, இதற்கு போய் அழலாமா? ஏதோ தெரியாமல் வாய் தவறி சொல்லிவிட்டேன், இனி இது போல் பேச மாட்டேன், சரிதானா என்றவள், நீயும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் சாருமதி, எனக்கு இது புது இடம், குறைந்தது எனக்கு பழக ஒரு நாளாவது வேண்டும் என்றாள் கமலாம்மா. எனக்கு ஒரு உதவி செய்யணுமா என்றாள். என்னவாக இருக்கும் என்று கமலா யோசிக்கையில், என்னை நீங்க ராஜாத்தி என்றே கூப்பிடுங்கம்மா ப்ளீஸ் என்றாள் கெஞ்சலோடு. என்னவோ என்று நினைத்தவள் சரி என்றாள் புன்னகையுடன். அன்று இரவு வெகுநேரம் பேசிக்கொண்டே இருந்தாள் சாருமதி. அவள் தூங்கியவுடன் யோசனையோடு படுத்து கொண்டிருந்தாள் கமலா. சந்தோஷமாய் குடும்பமாய் வாழ்ந்த வாழ்வில் ஒரு சூறாவளி வீச தனி மரமாய் நின்றவள் தனக்கு தன் மகள் மீண்டும் கிடைத்துவிட்டாள் என்று நினைத்தாள். அதற்கான விலை அதிகம்தான். ஆனால் தனது அன்பிற்காக ஒரு ஜீவன் ஏங்குகிறது என்று நினைக்கும் போது அவளது இளகிய மனம் மேலும் இளகத்தான் செய்தது. தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.